இன்னைக்கு மதுரையில் நான் இந்த விழா மேடையை வேற மாதிரி ஆக்குறேன்னு நினச்சிக்காதீங்க சமீபத்தில் இன்னைக்கு மதுரையில் பாத்தீங்கன்னா தம்பி விஜய் அவர்கள் ஒரு மீட்டிங் மாநாடு போற அந்த மாநாட்டில் ஒரு வரியை பதவிக்கிறாரு நான் உச்சத்தில் இருக்கும்போது அரசியலுக்கு வந்தவன் பிழைப்பு தேடி அரசியலுக்கு வந்தவன் அல்லனு ஒரு வரியை போடுறார் அவர் யாரை சொல்ல வர்றாரு உச்சத்தில் இருக்கும் போது பிழைப்பு தேடி வந்தவன் பிழைப்பு தேடுறதுக்காக நான் அரசியலுக்கு வரலாங்கிறார் யாரும் மறைந்த எம்ஜிஆர் சொல்கிறாரா புரட்சித்தலைவரை சொல்கிறாரா இல்லை புரட்சி தலைவி அம்மாவை சொல்கிறாரா இல்லை நமக்கெல்லாம் மிகுந்த பிடித்த என் பாசமான அண்ணன் திரு கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்களை சொல்றாரா ஒருவேளை நேரடியாக சொல்றதுக்கு வெக்கப்பட்டு ஐயா கமலஹாசன் அவர்களை சொல்லியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா அதுக்கு சிறந்த பொருத்தமான அளவு தான் பிழைப்பை தேடி அரசியல் செய்வது பொருத்தமான அவள் தான் அப்புறம் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் கையை அப்படி சொடக்கு போட்டு திரு மோடிஜி கையை சொடக்கு போட்டு ஒருத்தன் விரல் நீட்டா இருல்ல ரெண்டாயிரத்தி பதினாலு ஏப்ரல் பதினாறாம் தேதி அன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தின் போது கொடிசியா வளாகத்துல பூனைக்குட்டி மாதிரி கையை கட்டிட்டு பொம்மைன்னு உட்கார்ந்து இருந்தீங்க தம்பி இப்ப கேட்கிறார் அவரு இஸ்லாமிய சகோதரருக்கும் இஸ்லாமியர்களுக்கும் துரோகம் விளைவிக்க வந்ததா ஒன்றிய அரசு கேட்கறிய தம்பி அன்னைக்கு நீ என்ன கோரிக்கையை வச்ச கச்சத்தையை மீட்கிறதுக்கு வந்து பாத்தியா மீனவர் நலனுக்காக பாத்தியா இல்ல கல்வியை சமத்துவமா இருக்கணுங்கிறதுக்காக பாத்தியா இல்ல கள்ளச்சாரம் அதிகமாகி போயிட்டு தடுக்கிறதுக்காக பாத்தியா எதுக்குடா வந்து பார்த்த தலைவா ஓன் படம் ரிலீஸ் ஆகணும் தலைவான்ற படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக பார்த்த நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காண தம்பி மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன் பிரெயின்ல பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா மிஸ்டர் கையை நொடிக்கும் போதெல்லாம் நான் ஒரு வாக்காளன் தம்பிகளா நான் ஒரு வாக்காளன் நான் ஒரு குடிமகன் எனக்கு அப்பா யாருன்னா மூடிதான் என்னை அவர் தான் காப்பாற்றுற ஒரு நொடியும் நீ ஒடிச்சு கையடிச்சு சொல்லும் போதெல்லாம் எனக்குள்ள ஒரு பெரிய வேதனை என்ன வந்ததுன்னா இன்னைக்கு உலக நாடுகளே வியந்து பார்க்கக்கூடிய அமெரிக்கா பொருளாதாரத்தை தீர்மானிக்கிற அமெரிக்காவே வியந்து பார்க்கிற ஒரே பிரதமர் மோடி தான அறிவு இல்ல அங்குற முதல்வர அறிவில் மோடி கை நீட்டி சொடக்கு போட்டு கூப்பிடுற இதுதான் அரசியல் நாகரிகமா நீ இப்படி இருந்தா இந்த எல்லாம் எப்படி இருப்பாங்க நம்பி எத்தனை லட்சம் பிள்ளைகள் இன்னைக்கு அரசியல் யாருக்கு வாக்கு போறோம் நம்ம யாருக்கு வாக்கு போறீங்க கவர்ச்சிக்காக வாக்கு போடுறீங்களா கள்ளச்சாரை வைக்கிறவனுக்கும் கோட்டருக்கும் டெண்டருக்கும் தயவு செய்து என்னுடைய அன்பு மக்களே இது ஒரு விநாயகர் சேர்த்து விழா தான் ஆனால் இந்துக்கள் ஒன்று கூடுவதற்கும் இறையாண்மையை பாதுகாக்குவதற்கும் கலாச்சாரத்தை பேணியாக்குவதற்குமான ஒரு மான் ஒரு கூட்டம் இது நீங்க நல்லவர்கள் எல்லாம் அந்த பதவியில் அமரவில்லை என்றால் திருடவர்கள் அத்தனை பேரும் சேருக்கு ஆசைப்படுவோம் நல்லவர்கள் நம்மை ஆள வேண்டும் அப்பொழுதுதான் நாம வாழ முடியும் எனக்கு வர்ற கோபத்துக்கு ஓங்கி ஒரு குத்து குத்துன்னு தோணுது அதை முதல்ல வாக்கில் குத்துங்க வாக்கால் குத்தி ஒழிக்க வேண்டும் என்னுடைய அன்பு வேண்டுகோள் தங்க மாறணும் மாற்றப்படணும் திரும்ப சொல்றேன் நல்லவர்கள் ஆள வேண்டும் என்றால் ஆழ்ந்தால் மட்டும்தான் நாம் நிம்மதியாக வாழ முடியும்